முதலில் தமிழ் மொழி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு மொழி. சங்ககால இலக்கியங்களிலிருந்து இன்றைய நவீன எழுத்துக்கள் வரை தமிழ் ஒருபோதும் துண்டிக்கப்படாமல் தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு கடந்து வந்துள்ளது. இது பல பழமையான மொழிகளில் காணப்படாத ஒரு சிறப்பாகும். இரண்டாவதாக பார்த்தோமானால், தமிழ் மொழி வழிபாடு, கல்வி, அரசியல், அறிவியல், தொழில்நுட்பம், ஊடகம் போன்ற பல துறைகளில் இன்று உயிரோடும் பயன்பாட்டில் உள்ளது. வீடு, பள்ளி, அலுவலகம், தெரு, இணையம் என அனைத்தும் தளங்களிலும் தமிழ் பேசப்படுகின்றது, எழுதப்படுகின்றது, வளர்க்கப்படுகின்றது. தமிழ் மொழி மக்களின் உணர்ச்சிகளோடும் பண்பாட்டோடும் வாழ்வியல் முறையோடும் ஆழமாக அழகாக இணைந்துள்ளது. அதனால் தமிழ் மொழி வெறும் பழமையான பாரம்பரிய மொழி மட்டுமல்ல, காலத்தை கடந்து மனிதர்களின் வாழ்வோடு சுவாசிக்கும் உயிரோடு வாழும் மொழி என்ற பெருமையுடன் அழைக்கப்படுகின்றது. மிகவும் பொருத்தமானது. சங்க இலக்கியம் பேசும் மனிதநேயம், திருக்குறள் சொல்கின்ற வாழ்வியல், பாரதி காட்டும் சிந்தனை சுதந்திரம், இவையெல்லாம் இன்றைய உலக சவால்களுக்கு விடை சொல்லும் கருத்துக்களே. காலம் மாறினாலும் மனிதன் மாறவில்லை. தமிழ் மொழி ஒரு தகவல் பரிமாற்ற கருவி மட்டுமல்ல, அது நினைவுகள், உணர்வுகள், அனுபவங்களை பகிரும் பாலம். கனடாவில் பிறந்த ஒரு குழந்தையையும் இலங்கையிலோ இந்தியாவிலேயோ வளர்ந்த ஒரு மூத்தவரையும் இணைக்கும் ஒரே நூல் தமிழ்தான். அதனால் தமிழ் மொழி வெறும் பேசும் கருவி அல்ல, அது மக்களை இணைக்கும் பாலம், பண்பாட்டை பாதுகாக்கும் அடையாளம், சமூகத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு சக்தியாகும். தமிழ் மரபில் பெண் வெறும் பின்புலம் அல்ல. பெண்கள் தாய்மை, அறிவு, துணிச்சல், தலைமையியல், சிந்தனையாளர், கவிஞர் ஆகியவற்றின் உருவமாக பார்க்கப்படுகின்றார்கள். ஔவையார் முதல் ஆண்டாள் வரை, இன்றைய எழுத்தாளர்கள் வரை தமிழ் பெண்ணின் குரல் அறிவும் அறமும் சேர்ந்த ஒரு மரபை பிரதிபலிக்கின்றது. சங்க இலக்கியங்களில் பெண்கள் குடும்பத்தையும் சமூகத்தையும் வழிநடத்தும் முக்கிய பங்குடன் மதிக்கப்பட்டனர். அதனால் தமிழ் பாரம்பரியம் பெண்களை அடக்குபவர்களாக அல்ல, மரியாதையையும் முக்கியத்துவத்தையும் பெற்ற சமூக தூண்களாக கருதுகின்றது.
ஏனெனில் புதிய சூழலில் மொழி பயன்பாட்டிற்கான இடம் சுருங்குகின்றது. ஆனால் அதே நேரத்தில் திட்டமிட்ட முயற்சி இருந்தால் குடும்பம், கல்வி, சமூக அமைப்புகள் மூலமாக மொழியை அடுத்த தலைமுறைக்கு உறுதியாக கொண்டு செல்ல முடியும்.